தலைவர் அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக madurai மண்ணான திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு, முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தலைவருடைய பிறந்தநாளை கோல்டன் அவர்கள், சரவணன் அவர்கள் தலைமையில் இப்பொழுது தங்கத்தேர் உள்ளே முருகன் தங்கத்தேர் இழுத்து தலைவரும் தலைவருடைய குடும்பத்தினரும் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டி தலைவருக்காக இங்கே கோல்டன் சரவணன் மற்றும் எங்களுடைய madurai மாவட்ட ரஜினி மன்ற நிர்வாகிகள் அனைவரும் தலைவருக்காக வேண்டுதலை நிறைவேற்றியுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தலைவர் ஆண்டாக வர வேண்டும் என்று madurai மாவட்ட ரஜினி மன்ற சார்பாக தலைவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
வந்து பவள விழா ஆண்டு எழுபத்தஞ்சாவது வருஷம் பிறந்த நாள். அது போக திரையுலகில் வந்து ஐம்பதாவது ஆண்டு. இதை ரொம்ப சீரும் சிறப்புமாக அந்த வருடம் முழுவதும் கொண்டாடுறதா இருக்கும். காலையில் காலையில் வந்து அந்த அருளகத்துக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அதை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து முதல் படை வீடு இதே இடத்துல தான் தொண்ணூற்றி ஒம்போதில் படையப்பா படத்துக்கு வேலோட போனானே இந்த கதிரன் என் கூட இருந்தார், போட்டோ எடுத்தாங்க கேட்டிங்களா. படையப்பா படம் வந்து மிகப்பெரிய கிட்டாச்சுங்க. அதிகாலையில் நாலு மணிக்கு பூஜை பண்ணி வேலோட படத்துக்கு போனோம். அதே மாதிரி நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது, தலைவர் படம் படையப்பா. அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக ரீ ரிலீஸ் ஆனாலும் அது மிகப்பெரிய சக்ஸஸ் படமாக இருக்கும். வேண்டி கடவுளை வேண்டி தலைவருடைய ஆயுள் நீண்ட ஆயுளோட ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லி தங்கத்தேர் வருஷம் வருஷம் இழுக்கிற மாதிரி இந்த வருஷம் இழுத்துருக்கோம். இந்த வட்டம் ஸ்பெஷலாக இருந்திருக்கோம். ரொம்ப வேண்டுதல் வச்சுருக்கோம், அது நிறைவேறும்.